திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த நான்காம் திருமுறையில் 32வது திருப்பதிகம். தலம் திருப்பயற்றூர், பண் திருநேரிசை. திருச்சிற்றம்பலம். உரித்திட்டாரானையின் தோள் உதிரவாரொழுகி ஓட விரித்திட்டார் உமையாள் அஞ்சி விரல் விதிர்த்து அலக்கன் நோக்கி தரித்திட்டார் சிறிது போது தரிக்கிலாராகி தாமும் சிரித்திட்டார் எயிறு தோன்ற திருப்பயற்றூரனாரே. உவந்திட்டங்கு உமையோர் பாகம் வைத்தவர் ஊழி ஊழி பவந்திட்ட மரமனார்தாம் மலைச்சிலை நாகம் ஏற்றி கவர்ந்திட்ட புறங்கள் மூன்றும் கனலெறியாக சீறி சிவந்திட்ட கண்ணர் போலும் திருப்பயற்றூரனாரே. நங்களுக்கு அருளது என்று நான்மறை ஓதுவார்கள், நங்களுக்கு அருளது என்று நான்மறை ஓதுவார்கள். தங்களுக்கு அருளும் எங்கள் தத்துவன் கழல்கள் தத்துவன் அழலன் தன்னை எங்களுக்கு அருள் செய்யென்ன நின்றவன் நாகம் அஞ்சும் திங்களுக்கு அருளிச் செய்தார் திருப்பயற்றூரனாரே. பார்த்தனுக்கு அருளும் வைத்தார், பாம்பரை ஆட வைத்தார், சாத்தனை மகனா வைத்தார், சாமுண்டி சாம வேதம் கூத்தொடும் பாட வைத்தார், கோளராமதியம் நல்ல தீர்த்தமும் சடைமேல் வைத்தார் திருப்பயற்றூரனாரே. மூவகை மூவர் போலும் முற்றுமா நெற்றி கண்ணர் நாவகை நாவர் போலும் நான்மறை ஞானம் எல்லாம் ஆவகை யாவர் போலும் ஆதிரை நாளர் போலும் தேவர்கள் தேவர் போலும் திருப்பயற்றூரனாரே. ஞாயிறாய் நமனும் ஆகி வருணனாய் சோமன்னாகி தீயரா நிருதி வாயு திப்பிய சாந்தன்னாகி பேயரா காட்டில் ஆடும் பின்யகன் எந்தை பெம்மான் தீயரா கையர் போலும் திருப்பயற்றூரனாரே. ஆவியாய் அவியும் ஆகி அருக்கமாய் பெருக்கம் ஆகி பாவியர் பாவம் தீர்க்கும் பரமனாய் பிரமனாகி காவியங்கண்ணலாகி கடல் வண்ணமாகி நின்ற தேவியை பாகம் வைத்தார் திருப்பயற்றூரனாரே. தந்தையாய் தாயும் ஆகி தரணியாய் தரணியுளார்க்கு எந்தையும் என்ன நின்ற ஏழுலகு உடனும் ஆகி எந்த எம்பிரானே என்றென்று உள்குவார் உள்ளத்து என்றும் சிந்தையும் சிவமும் ஆவார் திருப்பயற்றூரனாரே. புலன்களை போக நீக்கி புந்தியை ஒருங்க வைத்து இலங்களை போக நின்று இரண்டையும் நீக்கி ஒன்றாய் மலங்களை மாற்ற வல்லார் மனத்தினுள் போகம் ஆகி சினங்களை களைவர் போலும் திருப்பயற்றூரனாரே. மூர்த்திதன் மலையின் மீது போகாத முனிந்து நோக்கி பார்த்துதான் பூமி மேலால் பாய்ந்துடன் மலையை பற்றி ஆர்த்திட்டான் முடிகள் பத்தும் அடர்த்து நல்லறிவை அஞ்ச தேத்தெத்த என்ன கேட்டார் திருப்பயற்றூரனாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் காவியங்கண்ணி அம்மை உடனுரை அருள்மிகு திரு பயத்தீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.